அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பத்தாம் வீட்டில் இருக்காரு. கழுத்தை நெரித்த கடன்களை நீங்கள் கவனமாக அடைப்பீங்க. வியாபாரத்திலும் தொழிலிலும் புதிய சாதனையை நீங்கள் படைப்பீங்க. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். சிலருக்கு எதிர்பாராத வகையில் பணவரவு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் தொழிலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நீங்க பெருகுவீங்க. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. டீ கடை வியாபாரத்தில் இருந்தும் கட்டுமான தொழில் பார்ப்பவர்கள் வரை அனைத்து துறையினருக்கும் அமோக பலன் அடைவாங்க. புதன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. குடும்பத்தாரின் தேவை அறிந்து நடந்து கொண்டால் உங்கள் மீதுள்ள மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்வீங்க. புதிய தொடர்புகளால் சில சிக்கல்களை மாட்டிக்கொள்ள நேரிடலாம். குரு பத்தாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தாரின் தேவைகளை அறிந்து நடந்து கொள்வதால் உங்கள் மீதும் ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் ஒன்பது பத்தாம் வீட்டுல இருக்காரு. கலைத்துறையில் சிறப்பான பலன்களை பெறுவீங்க. சனி ஏழாம் இடத்துல இருக்காரு. மருத்துவத்துறையினர், கல்வியாளர்கள் பெரும் புகழை அடைவாங்க. வழக்கறிஞர்கள் திறமையுடன் வாதாடி வழக்குகளை வெற்றி பெறுவாங்க. ராகு எட்டாம் இடத்துல இருக்காரு. நெருக்கமான உறவினர்களின் சிரமத்தை தீர்க்க நீங்கள் உதவி செய்வீங்க. கேது இரண்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய இரவு பகல் பாராம நீங்க உழைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் போதுமான பணவரவு இருப்பதால் எளிதாக நீங்க சமாளித்து விடுவீங்க. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நல்ல இடத்துல வரன் அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. தெய்வ பணிகளை ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அரசாங்க காரியங்களில் முன்னேற்றகரமான போக்கு ஏற்படும். அலுவலகத்தில் வழக்கமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த சலுகை சற்று இழுபறிக்கு பிறகு கிடைக்கும். அதிகாரிகள் சில நேரங்களில் உங்களுக்கு கண்டிப்பு காட்டினாலும் ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும்.
சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்ப நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மகிழ்ச்சி தரும் வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான நாட்களாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. வியாபாரத்தை பொறுத்தவரை நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பரிகாரமாக தினமும் அஷ்டலட்சுமிகளை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வார அன்பர்கள் பிறருக்கு கடன் கொடுக்கவோ அல்லது ஜாமீன் கையெழுத்திடவோ வேண்டாம். இதனால உங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும். தாயார் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இப்போது சரியாகிவிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க. சக பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். அலுவலகம் மூலம் உங்களுக்கு வாகனம் கிடைக்கலாம் என்றால் அந்த வேலை உங்களுக்கு இப்போது பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழில்துறையில சக ச பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரிகள் புதிய முயற்சிகள் எதிலும் இந்த வாரம் இறங்க வேண்டாம். மாணவ மணிகள் விடுமுறை நாட்கள்ல அதிக நேரம் வெயிலில் விளையாட வேண்டாம். பெண்மணிகள் கவனமாக இருக்க வேண்டும். சிவாலயத்திற்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். நிச்சயம் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல நீங்க சூரிய நமஸ்காரம் செய்து வர உங்களுக்கு சூரிய பகவானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பொதுவாக சிம்மராசிக்காரர்கள் சூரிய பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பனிரெண்டு ராசிகளில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடியது சிம்மம். சிங்கத்தை அடையாளமாக கொண்ட ராசி. வீரம், தைரியம் ஆகியவற்றுக்கு பெயர் போனவர்கள். அன்பு, மரியாதை, தெய்வ பக்தி என அனைத்தும் நிறைந்தவர்களாக இவர்கள் இருப்பாங்க. யாராவது புகழ்ந்து பேசினால் அதற்கு உடனே மயங்கிவிடக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. அதே சமயம் மந்த சண்டையும் விட மாட்டாங்க. சிம்ம ராசிக்கென்று பொதுவாக இருக்கக்கூடிய குணங்கள் இந்த ராசிக்கார பெண்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் சிம்ம ராசிக்கார பெண்கள் தனித்துவமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்த பெண்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக சொல்ல தயங்க மாட்டாங்க. அவர்களின் கருத்துக்கள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அதிகம் விரும்பக்கூடியவர்கள். எதையும் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தால் கூட இவர்களால் அதை சொல்லாமல் இருக்க முடியாது. நிறைய ஆலோசனை, அறிவுரை வழங்கக்கூடியவர்கள். தனது வாழ்க்கை துணையின் போக்க சிறப்பாக மாற்ற வேண்டும் என நினைக்கக்கூடியவர்கள்.
எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் காணக்கூடிய இவர்கள் எதையும் சாதிக்கும் ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பாங்க. இவர்களின் தன்னம்பிக்கை மற்றவர்களை திகைக்க வைக்கும் அளவிற்கு இருக்கும். எதிரிகளால் ஏற்படும் தடைகளை முறியடித்து தெரிந்தவர்கள். ஆளுமை பண்பு கொண்ட இவர்கள் சிங்கம் போல இருக்க விரும்பக்கூடியவர்கள். இவர்கள் பேச்சை யாராவது மீறியும் போது சார்த்வதியராகவும் மாறக்கூடியவர்கள். இந்த ராசிக்கார பெண்கள் யாராவது அறிவுரை சொல்லி அடக்க நினைத்தால் அது மட்டும் இவர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் காதலில் மிகவும் மகத்துவமானவர்களாகவும் இருப்பாங்க. இவர்கள் காதலிப்பதும் காதலிக்கப்படுவதையும் மிகவும் விரும்பக்கூடியவர்கள். காதலிக்க விரும்பினால் அவர்களின் துணை முதலில் முன்னெடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்கள். தங்களின் துணையை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ள அவருக்காக அனைத்தும் கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் யாரை வேண்டுமானாலும் தன் பக்கம் ஈர்த்து அவர்களது கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ராசி ஒரு நெருப்பு ராசி. இதனால் மற்ற நெருப்பு ராசியான தனுசு, மேசம் மற்றும் சிம்ம ராசிக்காரர்களுடன் இவர்களின் பொருத்தம் சிறப்பானதாக இருக்கு. அதே போல காற்று ராசியான துலாம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்கள் இவர்களுக்கு மிகவும் துணையாக இருப்பாங்க. அதே சமயம் நீர் ராசியான கும்பம், மீனம் ஆகியவை சிம்மத்திற்கு எதிரானவை. நீர் அல்ல மற்றும் நிலத்திற்கு உரிய ராசிகளுடன் சிம்ம ராசிக்காரர்கள் திருமண பந்தம் ஏற்படும் போது மிகவும் அர்ப்பணிப்பு, நெருக்கம் நிறைந்ததாக இருக்கும். விருச்சிகம் மற்றும் ரிஷப ராசிக்காரர்களுடன் இவர்களின் உறவு மிகவும் சவாலானதாக இருக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. சிம்மராசிக்கார பெண்கள் எப்பொழுதும் தன்னை உயர்வாக நினைக்கக்கூடியவர்கள். தாங்கள் அவமானப்படுவதையோ அல்லது மோசமாக நடத்தப்படுவதோ ஒருபோதும் இவர்கள் பொறுத்து கொள்ள மாட்டாங்க. அனைத்து சமயங்களிலும் தன்னுடைய கருத்தை வலியுறுத்தும் நினைக்கக்கூடியவர்கள். மற்றவர்களின் அறிவுரை வழங்குவதை இவர்கள் ஒருபொழுதும் விரும்ப மாட்டாங்க. தன்னை எந்த தடை வந்தாலும் தன்னுடைய வெற்றிக்கு அதை தகர்த்தெறியக்கூடியவர்களாக இருப்பாங்க. குடும்பம், வாழ்க்கை துணை, நண்பர்கள், வேலை பார்க்கும் இடம் என அனைத்திலுமே இவர்கள் தனி சிறப்பு கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை மற்றவர்களை மதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.